நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தல் அந்த உள்ளாட்சி தேர்தலுக்கு பிறகு வந்த நாடாளுமன்ற மொத்தமாக கோவை மாவட்டம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மற்றும் தளபதி எஃபு கோட்டை என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் கோவை மாவட்டத்தினுடைய வாக்காளர் மக்கள் வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள் அந்த கோவையில் திமுக சட்டத்துறை மேற்கு மண்டலத்துக்குட்பட்ட திமுக வழக்கறிஞரணி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது இக்கூட்டத்தில் தமிழக மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத் தேர்வை துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார் கூட்டத்தில் பேசிய அமைச்சர் செந்தில் பாலாஜி இடது சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் வெற்றிகள் அதற்கு காரணம் நடத்த முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் கோவை மாவட்டத்திற்குட்பட்ட பத்து தொகுதிகளிலும் உள்ளாட்சி தேர்தலுக்கான வேட்புமனு தொடங்கி பரிசீலனை வரை பரிசீலனை மட்டுமல்ல அதற்கு பிறகு நடைபெற்ற தேர்தல் வாக்கு வாக்குப்பதிவின் போதும் வாக்கு எண்ணிக்கையின் போதும் ஒட்டு மொத்தமாக கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் ஒன்றாக ஒரு அணியாக நின்று இதே அரங்கத்தில் அமர்ந்து இரவு பகல் பார்க்காமல் முழு நேரம் பணியாற்றி கழகத்திற்கு உறுதுணையாக இருந்து வெற்றிக்கு உறுதுணையாக இருந்து மிகப்பெரிய

வேட்புமனுவை தயார் செய்ய வேண்டும் அந்த வேட்புமனு சரியாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும் வேட்புமனு தாக்கலின் போது வழக்கறிஞர் உடனிருக்க வேட்புமனு பார்த்துக் கொள்ளுங்கள் என்று வேட்பாளர்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு பரிசீலனை முடிந்து நாங்கள் பார்த்து சேகரிக்கின்ற நிகழ்ச்சியில் இருந்தாலும் கூட அப்பொழுது அழைத்து நம்முடைய வேட்புமனு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்ற தகவலை அங்கிருந்து வழக்கறிஞர் சொல்லுகின்ற வரை அதற்கடுத்து களத்திலே சந்திக்கின்ற பொழுது மக்களை சந்திக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற குறிப்பாக தேர்தல் களத்தில் நடைபெறுகின்ற அனைத்து நிகழ்வுகளிலும் வழக்கறிஞர்கள் உடன் இருந்து வாக்குப்பதிவின் பொழுது முழுமையாக சுற்றுப்பயணங்களை செய்து வாக்குச்சாவடிகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்து வாக்குப்பதிவு முடிந்த பிறகு வாக்கு எண்ணிக்கையின் பொழுது கழகத்தினுடைய நிர்வாகிகள் வாக்கு எண்ணிக்கையில் பங்கு கூட ஒரு வேட்பாளருடைய தலைமை முகவராக எந்த ஆலோசனைகளை நியமிக்கலாம் என்று அந்த முடிவை எடுத்து அதன் பிறகு ஒவ்வொரு டேபிள் வாரியாக ஒரு ஏஜென்ட்டிற்கு வழக்கறிஞர்களை வைக்கிறது அவர்கள் அந்த இடத்திலே இருந்து வாக்கு எண்ணிக்கை திறம்பட முடித்து வெற்றி சான்றிதழை கையில் வருகின்ற வரை முழு அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றக்கூடியவர்கள் வழக்கறிஞர்கள் அவர்களுக்கு உள்ள நேரத்தை நன்றி என்று தெரிவித்துக் கொள்கிறேன் எனவே அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றக்கூடியவர்கள் வழக்கறிஞர்கள் அந்த அர்ப்பணிப்பு உணர்வு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் நாம் இணைத்து பணியாற்றி நம்முடைய கழக தலைவர் அவர்கள் சுட்டிக்காட்டியதை போல இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி என்ற இலக்கோடு அதில் கோவை மாவட்டம் பத்து தொகுதிகளில் என்ற பெருமையை உருவாக்கிட வேண்டும் அதற்கு இப்பொழுது இருந்து களப்பொடியை மனு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள் குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் கலஆய்வை கோவை மாவட்டம் தொடங்கி இருக்கின்றார்கள் கழகத்துடைய நிர்வாகிகளுடைய சந்திப்புகளை கோவை மாவட்டத்திலிருந்து தொடங்கி இருக்கின்றார்கள் அந்த தொடக்க பயணம் என்பது வெற்றி பயணமாக அமையக்கூடிய வகையில் நாம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்றாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நான்கு வாக்கு சாவடிகளிலும் மூன்றில் இரண்டு பத்து வாக்கு உதயசூரியனுக்கு பெற்றுக் கொடுத்தோம் என்ற பெருமையை உருவாக்கக்கூடிய வகையில் ஒரு மகத்தான தேர்தல் களத்தை அமைத்து பணியாற்றிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இந்த நிகழ்வு என்பது மூத்த வழக்கறிஞர் போன்றதற்குரிய ஏ கே ராஜேந்திரன் அவருடைய விழா நிகழ்ச்சி இங்கு பேசுகின்ற பொழுது அண்ணன் தஞ்சமணி அவர்களும் அண்ணன் அருள்மொழி அவர்களும் இன்னும் அவர்களோடு சேர்ந்து பேசியும் அவருடைய சாதனைகளையும் பெருமைகளையும் அவருடைய குறிப்புகளையும் எனக்கு எடுத்து சொன்னார்கள் நான் அவரோடு பணியாற்றக்கூடிய அவரோடு பலருடைய வாய்ப்புகளை பெறவில்லை கூட அவருடைய வாழ்க்கை குறிப்பை நான் படித்து பார்த்த பொழுதும் அவர்களின் இடத்திலே கலந்து பேசிய பொழுதும் சொல்ல பொழுதும் இங்க இருக்கக்கூடிய அத்துணை வழக்கறிஞர்களுக்கு ஒரு சகோதரனாக இருந்து ஒரு மூத்த வழக்கறிஞராக இருந்து வழக்கறிஞர்களுக்கான ஒரு அர்ப்பணிப்பு நோரோடு பணியாற்றிருக்கிறார் என்று சொன்னால் இந்த நேரத்தில் அவர் என்னுடைய பணிகளை நினைவில் கொடுத்து வீர வணக்கத்தை அன்போடு செலுத்திக் கொள்கிறதே நாம் இந்த அந்த பணியோடு சேர்ந்து இன்னும் பல பணிகளை செய்திருக்கின்றார்கள் இயக்கத்திற்காக இருந்தாலும் சரி இன்னும் குறிப்பாக சிறந்த பேச்சாளராகவும் அவர் திறம்பட செயல்பட்டிருக்கிறார் நினைவு கூற வேண்டும் எனவே இந்த பட திருக்கலாவில் அவர் குடும்பத்தின் சார்பில் அவருடைய முதல்வர் திரு சஞ்சய் அவர்களுக்கு வருகிறது இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் அவருக்கு இந்த நேரத்தில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நன்றி என்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம் மூத்த வழக்கறிஞர் போன்றதற்குரிய அண்ணன் திரு ஏ கே ராஜனுடைய பட திருக்கலா பங்கு பெற்ற வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் மாவட்ட சுட்டிக்காட்டினார்கள் சில வளக்குகள் நிறுவன இருக்கிறது என்று தலைமை கழகத்தின் சார்பில் முழுவதுமாக வளத்தை சட்டத்துறையின் சார்பில் பட்டியலை கேட்டு பெற்று இருக்கிறார்கள் எவ்வாறு யாருந்தால் எண்பது வெளிக்காட்டுக்கு மேலான வளக்குகள் முடித்து வைக்கப்பட்டு இருக்கின்றன மீதம் தக்கக்கூடிய இருபது சேத வளக்குகளுக்கும் சட்டத்துறை நடவடிக்கை எடுத்து இருக்கிறார்கள் நிச்சயமாக விரைவில் அதிக ஒரு நல்ல சீர்வை எட்டித் தருவார்கள் என்ற செய்தியின் நேரத்தில் பகிர்ந்து கொண்டு வருகை குறிக்கிட்ட விலக்கறிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் சட்டத்துறையுடைய செயலாளர்

குறிப்பாக இந்த தேர்தல் களம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது நம்முடைய கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த தேர்தலில் நாம் பத்தில் ஒரு தொகுதியில் கூட நாம் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் கூட நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தல் அந்த உள்ளாட்சி தேர்தலுக்கு பிறகு வந்த நாடாளுமன்ற தேர்தல் என ஒட்டு மொத்தமாக கோவை மாவட்டம் என்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கோட்டை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாநிலம் கோட்டை என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் கோவை மாவட்டத்தினுடைய வாக்காளர் பருவங்கள் வாக்களிக்கும் ஒரு மகத்தான வெற்றியை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள் அந்த வெற்றியினுடைய தொடர்ச்சியாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க தயாராக இருக்கின்றார்கள் அந்த வாக்காளர்களை நம் வாக்குச்சாவடிக்கு அழைத்து வந்து வாக்களிக்கக்கூடிய பணிகளை செய்வதே நம்முடைய கடமையாக இருந்திட வேண்டும் எனவே அந்த பணிகளை கழகத்தினுடைய நிர்வாகிகள் கூத்து பொருட்டிகள் இணைத்து செயல்பட்டாலும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் தேர்தல் களத்தில் முழுமையாக ஈடுபடுவதோடு தேர்தல் முடிக்கின்ற வரை அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நம்முடைய கழகத்தினுடைய சட்டத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஒரு உறுதியை சொல்கின்றோம் தலைவரிடத்திலே சொல்லுகின்ற உறுதியை போல இடத்திலே சொல்கின்றோம் நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களோடு சேர்ந்து மாவட்ட நிர்வாகம் இணைந்து கோவையில் இருக்கக்கூடிய பத்து சட்டமன்ற தொகுதிகளில் வென்று உங்கள் மூலமாக தலைவர்களுடைய கடமைகளை ஒப்படைப்போம் என்ற உறுதியை சொல்லி கழகத்தினுடைய இளைஞர்களை செயலாளர் போட்டுதலுக்குரிய போது துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதல்படியும் மாவட்ட நிர்வாகம் இந்த தேர்தல் களத்தில் ஒரு மகத்தான வெற்றியை பெறுவோம் என்று உறுதி அன்போடு தெரிவித்துக் கொண்டு வருகை குறிப்பாக இந்த கோவையிலே நமக்கு நிகழ்ச்சிக்கு வருகை சட்டத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்போது தளபதியுடைய அன்பையும் ஆசையும் பெற்றிருக்கக்கூடிய போட்டுதலுக்கு தனிப்பட்ட முறையிலான அந்த மேடையில் இருந்து நம்முடைய சட்டத்தினுடைய செயலாளர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அண்ணன் தட்டமணியன் அவர்கள் பேசுகின்ற வழக்கை பற்றி சொன்னார்கள் முழுவதுமாக என்னுடைய வழக்கை தலைவருடைய வழிகாட்டுதல் படி தொடர்ந்து கண்காணித்து நான் பணியாற்றுவதற்கான ஒரு ஊக்கத்தை அந்த வழக்கை தொடர்ந்து கண்காணித்து அந்த வழக்கை நடத்தி கொண்டிருக்கின்ற இளங்கோடு சார்பாக நேரத்தில் தெரிவிப்படுத்திருக்கிறேன் என்னுடைய வழக்குகள் மட்டுமல்ல கழகத்தினுடைய கழகத்தினர் மீது எந்த வழக்குகளாக இருந்தாலும் அந்த வழக்குகளை தொடர்ந்து அவர்கள் முடித்து நாம் அழைத்து பேசுவதற்கு முன்பாகவே அதற்கான கருத்துக்களை என்ன நடந்தது என்ன அடுத்து என்ன நாம் செய்ய வேண்டும் என்பதையும் ஆலோசித்து ஒரு ஊக்கத்தை திமுக சட்டத்துறை செயலாளர் என் ஆர் இளங்கோ பேசுகையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணி ஆறு சதவிகிதத்திற்கு மேல் வாக்குகளை பெறும் என்று தெரிவித்தார் தேர்தல் பணிகளுக்காக ஒவ்வொரு காவல் நிலையத்திற்கும் ஐந்து முதல் ஏழு வழக்கறிஞர்கள் நியமிக்கப்பட அவர் கூறினார் கூட்டத்தில் மறைந்த மூத்த வழக்கறிஞர் ஏ கே ராஜேந்திரன் திருவுருவப்படம் திறந்து வைக்கப்பட்டது திமுக சட்டத்துறை இணை செயலாளர் கே எம் தண்டபாணி வரவேற்புரையாற்றினார் கூட்டத்தில் வழக்கறிஞர்களுக்கு தேர்தல் விதிமுறைகள் மற்றும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது